வணக்கம். Manappuram Finance கடந்த 2-3 வாரமா ஏறிக்கிட்டே இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வார காலமா வந்து ஃபாஸ்ட்டாவே ஏறுது. ஒரு 13% ஏறி இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அக்டோபர் மாசம் வந்து இது 52 வீக்ஸ் லோல வந்து 138 போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே சுத்திக்கிட்டே இருந்துச்சு. இது எதனால ஏறுது? ஆர்பிஐ கூட சொன்ன எல்லா அப்சர்வேஷன்ஸும் இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? எப்போ வந்து இதோட வந்து அந்த 52 வீக்ஸ் ஹை, அதாவது 230 தொடும்? பெயின் கேபிட்டல்ன்ற கம்பெனி இதை வாங்கலாம்னு பிளான் பண்ணாங்களே, அந்த நியூஸ் உண்மையா? இப்போ என்ன ஸ்டேட்டஸ்? ஸோ இது எல்லாமே இந்த வீடியோல வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கிராஃபை பாருங்க. உங்களுக்கு அந்த அக்டோபர் மாதம் ஆர்பிஐ அப்சர்வேஷன் கொடுத்த உடனே சடனாக இறங்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே அந்த ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் வந்து இந்த நியூஸ் வந்துச்சு, யூஎஸ்ல ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து அந்த பெயின் கேபிட்டல்ன்ற கம்பெனி இவங்களோட manappuram இந்த டேக் ஓவர் பண்ணுறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் சடன்னு ஒரு ரேலி வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மணப்புரத்தோட வந்து சேர்மன் என்ன சொன்னார், அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார். அதனால வந்து டக்குன்னு இறங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி எகைன் வந்து அந்த ரேஞ்ச் பவுண்ட் அந்த 150 148 அந்த இதுலயே தான் நின்றுட்டு இருந்துச்சு. 3 டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நல்ல வந்து ஒரு நல்லாவே ஒரு இன்க்ரீஸ் இங்கே நல்லா தெரியுது. இங்கே manappuram ஷேர்ஸ் வந்து சடனாக ஏறதுக்கு நான் 2 ரீசன் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா Bain Capital அப்படின்ற கம்பெனி, அது யூஎஸ்ல இருக்கிற கம்பெனி, இவங்களுக்கு இந்தியாலேயும் வந்து பிரான்ச் இருக்கு. இவங்க வந்து மணப்புரத்தை வாங்கலாம் அப்படின்னு வந்து நியூஸ் வந்துச்சு. ஸோ அதனால டக்குன்னு வந்து ஷேர்ஸ்லாம் ஏறிச்சு ரேட்டு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அதோட வந்து டெவலப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் வந்து இவங்களோட கோல்டு லோன் பிஸ்னஸ் மட்டும்தான் வாங்கலாம் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், மணப்புரத்தில் வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இது வந்து கோல்டு லோன் ஒரு 53% இருக்குது. அப்புறம் ஆசீர்வாத வந்து ஒரு 24-25% இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காரு, டூ வீலர்ஸ் அந்த மாதிரி லோன்லாம் வந்து உங்களுக்கு அது ஒரு 11% இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க எம்எஸ்எம்இக்கெலாம் அவங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க, அது ஒரு 7%. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் இருக்குது. பட் வந்து கோல்டு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து கோல்டு லோன் பிஸ்னஸில் மட்டும் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஆனால் வந்து நந்தகுமார் அதோட சேர்மன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எடுத்தா வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் வந்து அப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்கு. இது எப்படி போகும்னு தெரியல. ஆனால் வந்து இப்போ இருக்கிற மூட்ல பார்த்தீங்கன்னா அவர் அதோட சேர்மன், மணப்புரத்தோட சேர்மன் வந்து இதை விற்கிற ஐடியால தான் இருக்காரு. என்ன ரீசன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கு, அவங்க வந்து ஒரு டாக்டர், கைனகாலஜிஸ்ட். இப்போ அவங்க தான் இதை பார்க்குறாங்க. ஆர்பிஐலேருந்து நிறைய வந்து அப்சர்வேஷன் இருக்கு இவங்க மேலே. ஏன்னா வந்து இந்த ஒரு third largest non banking finance company, அதாவது கோல்டு லோன் அதெல்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து அதோட வந்து ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், அவங்களுக்கு ஃபினான்ஸ் பேக்ரவுண்டு இல்லை அப்படின்னும் போது அவங்க அந்த இவரோட பொண்ணோட அப்பாயின்மெண்ட் வந்து அவங்க அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை இவரு நந்தகுமாருக்கு அப்புறம் இதை யார் லீட் பண்றது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து அவர் வந்து இதை விற்கிறதுக்கு ஒரு இப்போ வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வெளியில வந்து நோ சொன்னாலும் இதுதான் நடக்குது. நான் சொன்ன மாதிரி அவர் வந்து யாரு ஃபுல்லா எடுக்கிறாங்களோ எல்லா பிஸ்னஸையும், கோல்டு லோன், அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபினான்ஸ், அதுக்கப்புறம் வெஹிக்கிள் ஃபினான்ஸ், எல்லாத்தையுமே எல்லா பிஸ்னஸும் ஃபுல்லா அந்த manappuramத்தோட ஃபுல் பிஸ்னஸ் எல்லாத்தையும் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவர் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காரு. ஸோ இது வந்து இப்போதைக்கு டிலே ஆயிட்டு இருக்கு இந்த ரீசன்னால. பெயின் வந்து இவங்க இல்லை நான் கோல்டு லோன் பிஸ்னஸ் மட்டும்தான் எடுப்பேன்னா கண்டிப்பா அவர் கொடுக்க மாட்டாரு. ஸோ இப்போ அவர் விற்கிற மூட்ல இருக்கிறதுனால இப்போ நிறைய அதர் கம்பெனிஸும் ரெடியா இருக்காங்க வாங்குறதுக்கு. அதனால வந்து இந்த டீல் வந்து பெயின்ட்ட போகும், இல்லை வந்து மற்ற வேற யாராச்சும் போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இதுல இவரோட ஷேர் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஷேர் வந்து 35% இருக்கு. இப்போ எஃப்ஐஎஸ் ஒரு 30% இருக்காங்க. அப்புறம் பப்ளிக்ட ஒரு 23% இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்க ஃபேமிலிட்ட இருக்க 35% வந்து அவங்க வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. பார்க்கலாம் இது எப்படி போகுன்றது. ஸோ இது ப்ரொஃபஷனல் வாங்கினாங்கன்னா, அதாவது பெயின் வாங்கினாங்கன்னா இது கண்டிப்பா இந்த வந்து ஷேர்ஸ் வந்து இன்னும் நல்லா போகும். நான் ஒரு AMFI certified mutual fund advisor plus certified financial goal planning advisor plus full time investor. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்குது, நீங்கள் எஸ்ஐபி போடணும், இல்லை லம்சம் போடணும், இல்லை ஃபண்டை எப்படி செலக்ட் பண்ணணும், இல்லை ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணணும், ரைட் ஸ்டாக் ரைட் ஃபண்டு, உங்களை போர்ட்ஃபோலியோ கரண்ட்டாக இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல, அதை ரிவ்யூ பண்ணி ரீபேலன்சிங் பண்ணணும், இல்லை வந்து நீங்கள் எஃப்டியில் போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சேஃபராக வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும், ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கிற மாதிரி பாண்டு இல்லை என்சிடி, இந்த மாதிரி உங்கள் wealth மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் எந்த ஒரு கொரிஸ் இருந்தாலும் இங்கே கொடுத்துருக்க மொபைல் நம்பரில் நீங்கள் என்ன ரீச் பண்ணலாம். செகண்ட் நியூஸ் வந்து ஏன் ரீசெண்டாக வந்து இப்போ 1 வீக்காக அது வந்து ஒரு 13% ஏறிச்சு அப்படின்னா, அது ஏற்கனவே தெரியும், ஆர்பிஐ வந்து பேன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி ஒரு 4 கம்பெனியை வந்து இவங்க எதுவும் புதுசாக லோன் எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the company பார்த்தீங்கன்னா நவி ஃபின்சர்வ் அப்படின்ற கம்பெனி. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து அவங்களுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து புதுசாக வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால manappuramத்துக்கும் பாசிட்டிவ் நியூஸ். ஸோ வந்து இவங்க அந்த அப்சர்வேஷன்ஸ்லாம் சரி பண்ணாங்கன்னா குயிக்காக இவங்க தான் வந்து லிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மார்க்கெட் பாசிட்டிவாக எடுத்துட்டு இப்பயே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக 13% மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. குயிக்காக இவங்களோட கீ ரேஷியோஸ்லாம் பார்த்துக்குவோம். ஸோ இவங்களோட ஸ்டாக்கோட பி பார்த்தீங்கன்னா 6.66 இருக்குது. அது ஒரு பாசிட்டிவ், இது பயங்கர லோ வேல்யூவேஷன் இருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரி பிஏ உங்களுக்கு 25ல இருக்குது. இவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா 20.6 இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு நம்பரு. ஆர்ஓசி பார்த்தீங்கன்னா ஒரு 13.8, அதுவும் ஓகே தான். 15க்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், 20க்கு மேலே இருந்தால் சூப்பர் அப்படின்னு அர்த்தம். பெக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.36, அதுவும் நல்லது. ஸோ எனிதிங் 1க்கு கீழே இருந்துச்சுன்னா it's very good.
அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்களோட ப்ரைஸ் டு புக்கும் பார்த்தீங்கன்னா 1.2. ஏன்னா புக் வேல்யூ 148 இருக்கு, கரண்ட் ப்ரைஸ் வந்து 178 இருக்கு. இதுவும் ஒரு நல்ல நியூஸு. இவங்களோட க்ரோத் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸில் இவங்களுக்கு 11.8% இருக்கு. ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 8.28% வந்து இவங்களுக்கு 3 இயர்ஸ் சிஏஜிஆர்ல இருக்கு. லாஸ்ட் குவார்ட்டருக்கும் லாஸ்ட் இயர் குவார்ட்டருக்கும் இந்த வருஷம் குவார்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 22% வந்து சேல்ஸ் வந்து அப் ஆயிருக்கு. ஸோ இதுவும் ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 மந்த்ஸாக வந்து ஒரு மைனஸில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது ஆல் டைம் ஹைலேருந்து கீழே இறங்குச்சு. அதனால 6 மந்த்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மைனஸில் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 1 இயரில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 8% கொடுத்துருக்கு. 3 இயர்ஸ் அண்ட் 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஓரளவு 0 ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு. இது பெருசாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல 5 லாங் டேர்மில். பட் வந்து இதோட இன்ட்ரின்சிக் வேல்யூ, அதாவது ஃபினான்ஷியல் வேல்யூ, இப்போ நம்ம கரண்ட் ப்ரைஸ் ஸ்டாக் ப்ரைஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எமோஷனல் ப்ரைஸ், நம்ம பேஸ்ட் ஆன சப்ளை அண்ட் டிமாண்ட் பொறுத்த வரையும். பட் வந்து இந்த கம்பெனிக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் ஒரு ப்ரைஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதை தான் இன்ட்ரின்சிக் வேல்யூ சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா 400ல இருக்குது. ஸோ அதனால் பாருங்கள் எங்கே ஸ்டாக் ப்ரைஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து கிளியராக இது வந்து ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்கு. ஸோ அதனால தான் இந்த கம்பெனியை வந்து வெளியிலேருந்து நிறைய வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஏன்னா லோ வேல்யூவேஷனில் இருக்குன்றதுனால. இந்த ஸ்டாக் எப்போ வந்து 200 டச் பண்ணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து போகிற ரேட்டில் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக வந்து 200 டச் ஆகிடும். இந்த மாதத்துலேயே, அதாவது டிசம்பர் மாதத்துலேயே 200 டச் ஆகிடும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது வந்து ஆல் டைம் ஹை வந்து 230, அது ஜூலை மாதத்துல போச்சு. 200 இப்போ எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லாமல் இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக 200 டச் ஆகிடும் இந்த மாதம். ஸோ 230 டச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் முந்தைய பார்த்தீங்கன்னா இந்த நவி ஃபின்சர்வ் மாதிரி அது மாதிரி இவங்க ஆசீர்வாத் வந்து அந்த அவங்க சொன்ன ஆர்பிஐ சொன்ன அப்சர்வேஷன்ஸை குயிக்காக ரிசால்வ் பண்ணி இல்லை வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் மாதிரி காமிச்சு ஒரு ஆர்பிஐ கூட மீட்டிங் வச்சு இதெல்லாம் பண்ணுறோம், இந்த எங்கள் ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணிடுறோம், கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி கைடன்ஸ் வச்சுருக்கோம், இதெல்லாம் வந்து ஆர்பிஐக்கு சொல்லி அவங்க வந்து ஆர்பிஐ ஓகே சொல்லி கோஹெட் சொன்னாங்கன்னா இது கண்டிப்பாக வந்து 230 ஈஸியாக டச் பண்ணிடும். அது வந்து நான் நினைக்கிறது என்னென்னா இந்த ஃபினான்ஷியல் இயர், அதாவது மார்ச்சுக்குள்ளார டச் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த சேம் டைம் வந்து இந்த கம்பெனி வந்து பெயின் கேபிட்டலுக்கு போச்சுன்னா அது இன்னும் 230க்கு மேலே வந்து போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் மேனேஜ் வந்துடும், ஃபேமிலியிலேருந்து ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் வந்திருக்கும். அப்போ வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரேலிக்கு வந்து தயாராகிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த சமயத்தில் நம்ம இப்பயே வாங்கி வச்சிருந்தா அப்போ போகிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்க யாரும் விற்க வேணாம், இதை வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் லோ ப்ரைஸ் வந்துச்சுன்னா வாங்குங்க. இப்போ வந்து வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆவரேஜ் 1 2 அந்த மாதிரி வாங்க, நிறைய வாங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்குது. கம்பெனி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து அந்த கிளாரிட்டி அதெல்லாம் அப்சர்வேஷன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் சூப்பராக இது நல்லா ஏற ஆரம்பிச்சிடும். நானும் இந்த ஸ்டாக் நிறைய வச்சிருக்கேன். ஸோ உங்களை மாதிரியே நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஸ்டாக் ஹையர் 52 வீக்ஸ் ஹைக்கு மேலே போகும் அப்படின்னு ஆசைப்படுறோம். Thank you for வாட்சிங்.